ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொறுப்புறுதி ஒப்பந்தம்னா என்னென்னு தெரியுமா? நம்ம கிராமத்து வாசையில் அடிக்கடி பேசுவாங்கல்ல, அவன் எந்த வேலை செஞ்சு அதில் எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பொறுப்பேற்றுக்கிட்டுதான் சொல்லுவாங்கல்ல, அதுதான் பொறுப்புறுதி ஒப்பந்தம். இதை சட்டப்படி பார்ப்போம் வாங்க. அதாவது இதில் சக்திங்கிறவனுக்கு வந்து ஒரு ஐயாயிரரூவா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகங்கிறவன் வந்து கந்தன்ட்ட கேட்டுக்கிட்டு தான். அப்போ அந்த கந்தன் கொடுத்த காசை சக்தி திருப்பி தரலை அப்படின்னா முருகன் முழு பொறுப்பு நான் அப்படின்னு சொல்லி சா சாட்சி சொல்லி அந்த சாட்சிக்கு நான் பொறுப்புன்னு சொல்கிறான். அதாவது பணத்தை வந்து சக்தி கொடுக்கல அப்படின்னா அந்த முருகன் வந்து கந்தனுக்கு கொடுத்துருவேன்னு சொல்கிறான். ஓகே, இதுதான் ஒருத்தர் காசை வாங்கிறாரு, அந்த காசுக்கு பொறுப்பாக ஒருத்தர் வந்து சாட்சியாக இருக்கார் இல்லையா, இதுதான் பொறுப்புறுதி ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. இப்போ இது நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஆனால் அது சட்டத்தில் எப்படி இருக்குங்கிறது தெரியாது இல்லையா, அதை தான் நம்ம சொல்கிறோம். இது சட்டப்படி வந்து இந்த தகவல் மூலமாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் பொறுப்புறுதி ஒப்பந்தம். நம்ம வழக்கமாக ஒரு ஆளுக்கு சாட்சிக்கு போகிறோம் சாட்சிக்கு போகிறோம்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பதிலாக இப்போ இனிமேல் அது பேர் வந்து பொறுப்புறுதி ஒப்பந்தம்னு சொல்லலாம்.